மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், The Matthew Gospel chapter sixteen word number nineteen. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். இந்த வார்த்தைகளை, இந்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவராய் இயேசு சொல்லுகின்ற வழியிலே சீஷர்களோடு கூட அவர் பகிர்ந்து கொள்கின்றார். ஆதி திருச்சபை உருவாகின்ற வேளையிலே கிறிஸ்தவர்கள் அங்கு உருவாகவில்லை. ஆண்டவராய் இயேசு மூன்றரை ஆண்டுகள் சீஷர்களை உருவாக்கினார். சீஷர்கள் சீஷர்களை உருவாக்கினார்கள். அந்த சீஷர்கள் பெருகின வேளையிலே அந்தியோகியா என்கிற இடத்திலே இந்த சீஷர்கள் அனைவருடைய முகங்களும் ஒரே சாயலாக காணப்பட்டபடியினாலே கிறிஸ்துவை போல இவர்களுடைய நடக்கை, பேச்சு, செய்கை, அன்பு, அந்த ஒற்றுமை, அந்த ஐக்கியம் காணப்பட்டபடியினாலே அந்த இடத்துல இந்த சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று என்று நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக மாறின நம்மிடத்திலே ஆண்டவராய் இயேசு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஆண்டவராய் இயேசு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். நம் ஒவ்வொருவருக்கும், நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிற நம் ஒவ்வொருவருக்கும் அவர் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை தந்திருக்கின்றார். ஆமென். இந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் என்று சொல்லுகின்ற வேளையிலே பரலோகம் என்பது சியோன் மலை, பரலோகம் என்பது ஜெப வீடு. இன்று நாம் ஆராதிக்கிற இந்த ஆராதனை கூடமானது ஒரு நிழலாட்டமான பரலோக ஒரு ஆராதனையாக இருக்கிறது. எனவே இந்த ஆராதனையிலே நாம் பரலோகத்தை அனுபவிக்க வேண்டும். பரலோகம் என்பது ஒரு நிழலாட்டமாய் இருக்கிறது. இந்த பரலோகத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒவ்வொருவரும் சீஷனாக மாறுகின்ற வேளையிலே அவர்கள் பரலோகத்தை தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அனுபவிக்கிறார்கள். இரண்டாவதாக அந்த பரலோகத்தை அவருடைய குடும்பத்திலே அவர்கள் அதை அனுபவிக்கும்படியாக அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். மூன்றாவதாக உறவுகள் மத்தியிலே, சபையிலே, சமுதாயத்திலே என்று பல தரப்பட்ட இடத்திலே இந்த பரலோக ராஜ்யத்தினுடைய இன்பங்களை தாங்கள் தான் பெற்று அனுபவிக்கிற இந்த இன்பத்தை மற்றவர்களுக்கும் கொடுக்க விரும்புகிறார்கள். இந்த பரலோகத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால், பரலோகம் என்பது ஒரு சியோன் மலை. என்னுடைய வாழ்க்கை ஒரு உயரமான இடத்துல, ஒரு உன்னதமான ஸ்தலத்தில் கர்த்தர் என்னை வைக்க விரும்புகிறார். ஆனால் அந்த இடத்துல அந்த சீயோன் மலையிலே என்னோடு கூட என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரலோக ராஜ்யத்தை நாம் ஆழமாக சிந்திக்கின்ற வேளையிலே நமக்குள்ளாக என்னென்ன வெற்றிடங்கள் இருக்கிறது, என்ன குறைவுகள் இருக்கிறது, என்ன காரியங்கள் தேவையாக இருக்கிறது, என்னுடைய சந்தோஷத்திலே என்ன காரியங்கள் அங்கு விடுபட்டிருக்கிறது என்பதை என் ஆண்டவராய் இயேசு நம்மோடு கூட உறவாடுகின்ற வேளையிலே அவர் உணர்வது மாத்திரமல்ல, அந்த வெற்றிடத்தை நிரப்பும்படியாக விரும்புகின்றார். அல்லேலூயா. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆதாம் தேவனாய் கர்த்தரோடு கூட இணைந்து அவன் குளிர்ச்சியான வேளையில், ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், மாலை வேளையிலே குளிர்ச்சியான வேளையிலே தேவனாய் கர்த்தர் ஆதாமை சந்திக்கும்படியாக அந்த தோட்டத்திற்கு வந்தார் என்று வாசிக்கிறோம். ஒரு நாளிலே அங்கு ஆதாமுடைய தனிமையை உணர்கின்றார். நாமும் கூட ஆண்டவரோடு கூட ஒவ்வொரு நாளும் பரலோக ராஜ்யத்தை நாம் ருசிக்கின்ற வேளையிலே, அனுபவிக்கின்ற வேளையிலே, அப்பொழுது நமக்கு என்ன தேவை, what we lost, நாம் எதை இழந்து போனோம், என்ன காரியங்கள் அந்த இடத்துல வெற்றிடமாய் காணப்படுகிறது என்கிறதை என் தேவனாய் கர்த்தர் உணர்வது மாத்திரமல்ல, அதை நம்மிடத்திலே வெளிப்படுத்த அவர் அறிந்து அதற்கு ஏற்ற உதவிகளை செய்ய விரும்புகின்றார் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலே நீ அவரோடு கூட உறவாடுகின்ற வேளையிலே அதை நாம் பரலோகமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாம் என்ன யோசிக்கிறோம்? நான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது என்று நெகட்டிவ் சென்ஸ், நமக்கு என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ அதையே தான் நாம் யோசித்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் நாம் மண்ணாக இருக்கின்றோம். ஆனாலும் அந்த மண்ணை உருவாக்கினவர் அந்த மண்ணுக்கு தேடி அவர் வந்து நம்மோடு கூட உறவாடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவராக, தேற்றவாளனாக, நம்மை தேற்றுகிறவராக அவர் நம்மோடு கூட உறவாடி கொண்டிருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இந்த ஒரு உறவிலே நாம் முழுமை பெறுகின்ற வேளையிலே, அந்த உறவிலே முழுமை பெறுகின்ற வேளையிலே இரண்டு காரியங்கள் நடைபெறுகிறது. ஒன்று, நான் மகிழ்கின்றேன். இரண்டாவது, என்னுடைய வெற்றிடம், என்னுடைய பிரச்சனை, எனக்கு என்ன பாரங்கள், எனக்கு என்ன தொந்தரவுகள், யார் என்னை மிகவும் கேவலப்படுத்துகிறார்கள் என்பதை என் தேவனாய் கர்த்தர் பார்ப்பது மாத்திரமல்ல, அதற்கு வேண்டிய சொல்யூஷனை அவர் செய்கின்றவராக இருக்கின்றார். எனவே நம்முடைய அந்த சியோன் மலையினுடைய உறவு, ஜெப வீட்டினுடைய உறவு, தேவனோடு கூட உறவு, சபையோடு கூட உறவு, ஊழியரோடு கூட உறவு, குடும்பத்திலே ஒருவருக்கு ஒருவர் உறவு என்கிற இந்த காரியங்கள் ஒரு பரலோக ராஜ்யமாக இருக்கிறது. இந்த பரலோக ராஜ்யத்திலே அந்த நாம் இந்த ஜெப வீட்டிலே மகிழ்ந்து களி கூற வேண்டும். எப்படி இருக்கு நம்ம?
மகிழ்ந்து களி கூற வேண்டும். வீட்டிலேருந்து வர நேரத்திலே டென்ஷனோடு வருவோம். இங்கே வேலைக்கு போகிற நேரத்தில் அப்பாடா வந்து வேலை மேலே வந்து உட்காருவாங்க. உட்கார்ந்தவொடனே அவங்களுக்கு என்ன இருக்கும்? முதல்ல அப்பா வீட்டிலேருந்து வெளியில் வந்தாச்சு. எங்கேருந்து வந்தாச்சு? ஆமாம். அப்போது வேலை மேலே வந்தவொடனே இருக்கும், அடுத்தது என்ன டென்ஷன் இருக்கும்? ஐயோ இந்த ஆள் முகத்தில் முழிக்கணுமா, இந்த பொம்பளை என்ன பேச போகிறாளோ, இவன் என்ன சொல்ல போகிறானோ, அடுத்த டென்ஷன் ஸ்டார்ட். நம்ம எங்கே போனாலும் பாருங்கள், ஒரு இடத்துல ரிலீவ் ஆகிட்டு அடுத்த இடத்துல ரெடியாக இருக்கும், அப்பாயின்மெண்ட் ரெடியாக இருக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையை தான் நாம் பரலோக ராஜ்யமாக மாற்ற வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகின்றார். ஒரு பக்தன் பாடுகின்றான், அந்த பரலோக ராஜ்யம் என்பது உன்னத சீயோன் மலையாம். உன்னத சீயோன் மலையில் எனதருமை இயேசுவுடன், உன்னத சீயோன் மலையில் எனதருமை இயேசுவுடன், ஜெப வீட்டினிலே மகிழ்ந்தே நான் ஜீவிப்பேனே நீடுழியாய், ஜீவிப்பேனே நீடுழியாய், தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். சோறும் உள்ளான மனிதன் சோதனையில் பலனடைய, சோறும் உள்ளான மனிதன் சோதனையில் பலனடைய, ஆற்றி தேற்றிடும் தேற்றரவாளன் ஆண்டவர் என் நோடிருப்பார், ஆண்டவர் என் நோடிருப்பார். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. பரலோக ராஜ்யம் என்பது தேவசாயலாக நாம் மாறுவது தேவன். அதை நாம் உணர்ந்து நாம் அனுபவிக்கின்ற வேளையில அவருடைய மகிமை வேறாக காணப்படுகிறது. எந்த இடத்திலும் போனால் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது போராட்டம், ஏதாவது ஒரு யார் யார் சந்திக்க முடியாதவர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை எதற்கு என்று உன்னுடைய ஆத்துமா அங்கலாய்க்கின்ற வேளையில என் ஆண்டவர் அந்த பரலோக ராஜ்யத்தை உன்னிலே என்னிலே வைத்து அதற்கு வேண்டிய திறவுகோள்களை அவர் கொடுத்திருக்கின்றார். இந்த பரலோக ராஜ்யத்தினுடைய சிந்தனை ஒருவனுக்கு எப்பொழுது வருகிறது என்றால், சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த பரலோக ராஜ்யம்லாம் தெரியாது பாருங்க. ஏன்னா அவங்க அந்த விளையாட்டு பிள்ளைகள். அவர்கள் எப்பொழுது வாலிப பருவம் அடைகின்றார்களோ அந்த வாலிப பருவத்திலே பரலோக ராஜ்யம் என்கிற சிந்தனை முதலாவது வருகிறது. இரண்டாவதாக நான் யாராக இருக்கிறேன் என்கிற ஒரு சிந்தனை கூட இந்த வாலிப வயதிலே தான் வருகிறது. மூன்றாவதாக என்னையும் கர்த்தர் பயன்படுத்த முடியும் என்கிற சிந்தனை இந்த வாலிப வயதிலே வருகிறது. எனவே இந்த வாலிப வயதிலே இப்படிப்பட்ட கேள்விகளுடன் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செல்வோம் என்றால் பரலோகத்திற்கு செல்ல நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையை நாம் நமக்குள்ளாக எழும்ப ஆரம்பி ஆரம்பிக்கிறது. ஆனால் வாலிப பிள்ளைகள் இவ்வாறு சிந்திக்கின்ற வழியிலே அவர்கள் என்ன யோசிப்பார்கள்? நான் வாலிப வயதில் அடிக்கடி விழுந்து போகின்றேன் என்று ஒரு பகுதியில் அவர்கள் சிந்திக்கிறார்கள். ஆனால் அதே சூழ்நிலையிலே அவர்கள் தேவனுடைய வார்த்தையை, தேவனையும் அவர்கள் தேடும்படியாக அவர்களை அறியாமலே பரிசுத்த ஆவியானவர்களை வழி நடத்துகின்றார். அவ்வாறு அனுபவித்து இவைகளை ரெண்டு காரியங்களும் அவர்கள் அனுபவிக்கின்ற வேளையிலே தேவனுடைய சரீரத்துக்குள்ளாக நாம் ஒரு சரீரமாக மாற்றப்பட்டு அப்படிப்பட்டவர்கள் தேவனுக்குள்ளாக தங்களை அர்ப்பணித்து ஞானஸ்நானம் எடுத்து ஒரே சபையாக மாறுகிறார்கள். அப்பொழுது என்றால் நாம் பரலோக ராஜ்யம் என்கிற சிந்தனையானது வாலிப வயதிலே ஒவ்வொருவருக்கும் தானாக உருவாகின்றதாக இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நாம் சிந்தித்து பார்ப்போம், எப்பொழுது நாம் ஆண்டவரை குறித்து அதிகமாக அறிய தேட ஆரம்பித்தோம் என்று சொல்லி நாம் சிந்திப்போம் என்றால் உண்மையாக அது ஒரு வாலிப பருவமாக, the teen age தான் நாம் ஆண்டவரை தேடக்கூடிய ஒரு ஒரு பருவமாக காணப்படுகிறது. அப்பொழுது பரலோக ராஜ்யம் என்பது நமக்காக தேவன் ஆயத்தம் செய்திருக்கிற ஒரு இடம் பரலோகம். பரலோகம் என்றால் தேவன் எனக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது பரலோகம் என்பது இந்த பூலோகத்திலே நான் இருக்கிற இடத்திலே, நான் வேலை செய்கிற இடத்திலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய வித்தியாசமான சூழ்நிலைகள் மத்தியிலே அங்கு எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை என் ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அதுதான் பரலோகம். ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள் வாசிக்கின்ற வேளையிலே என் ஆண்டவராய் இயேசு அங்கு சீஷர்களோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அவர் சொல்லுகிற ஒரு ஆழமான காரியம் என்ன சொல்லுகிறார் என்றால், ஏன்
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
உண்டு.
முதல்ல சொல்லிட்டார், அநேக, there is many rooms are there. நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். பர்வதங்கள், there are many rooms are there. பரலோக ராஜ்யத்திலே அநேக வாசஸ்தலங்கள், பெரிய பெரிய மாளிகைகள்லாம் உண்டு.
உண்டு.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு ஒரு
சொல்லியிருப்பேன். ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
நான் ஆமாம். அப்போ ஏற்கனவே சொல்லிட்டாரு வாசஸ்தலங்கள் உண்டுன்னு. இங்க என்ன செய்யறாராம்? அந்த வாசஸ்தலத்திலே ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
ஆமென்.
அங்கே ஆல்ரெடி it is there, அங்கே ஏற்கனவே இருக்குது. அவர் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம், அவர் போனால் யார் வருவாங்க திருப்பி கீழே? தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் சொல்றார், நான் போவேன் என்றால் உங்களுக்காக, உங்களை தேற்றும்படியாக, உங்களோடு கூட இருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரை அனுப்புகிறேன் சொல்றார். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் இங்கு வந்து நாம் எங்கெங்கெல்லாம் செல்லுகிறோமோ அங்கெல்லாம் ஒரு ஸ்தலத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு சமாதானத்தை அங்கு அவர் உருவாக்குகின்றார் தேவனுடைய பிள்ளைகளை. எனவே நாம் பரலோக ராஜ்யம் என்கிற ஒரு சிந்தனையிலே அந்த பரலோக ராஜ்யத்திலே அநேக மாளிகைகள், அறைகள் இருக்கின்றன. There is many rooms are there. ஆனால் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரு? நான் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை, மெனி கீஸ், நான் ஒரு கீ இல்லை, அநேக மெனி கீஸ், அநேக சாவிகளை, திறவுகோல்களை நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். எதற்காக? நமக்கு என்ன வேணுமோ அதை திறந்து கொள்ளும்படியாக. என்ன வேண்டுமோ, நாம் எதை கேட்கிறோமோ நம்மிடத்தில் என்ன கொடுத்திருக்காரு? He given a key. அருமையான கீஸை கொடுத்திருக்கார், திறவுகோல்களை. என்ன வாக்கு தத்தம், வேத வார்த்தைகள், விசுவாசம், இவைகளை கொண்டு நாம் எதை திறக்க வேண்டுமோ அதை திறக்கின்ற வேளையிலே அங்கு என்ன ஏற்படுகிறது? நமக்கு வேண்டிய காரியங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவர் எப்படி கேட்கிறோம்? ஆண்டவரே எனக்கு இது தாரும், ஆண்டவரே எனக்கு அது தாரும், ஆண்டவரே என் என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு வரோம், அவருக்கு புரோக்கர் வேலை கொடுத்துட்றோம். ஆண்டவரே என் பையன் இன்டர்வியூக்கு போகிறான். ஆண்டவர் என்ன செய்வார்? பார்த்துக்கினே இருப்பார். ஒழுங்காக பைபிள் வாசித்து, ஒழுங்காக பிரசங்கம் கேட்டிருந்தா, அவங்களுக்குள்ள என்ன வரும்? கையில் கீயை கொடுத்துருக்கம்பா, கீயை தர, கீயை போட்டு தரேன்னு சொல்ற. ஆல்ரெடி கிவன், நம்முடைய கரத்தில் கொடுத்து விட்டார். அப்போ இந்த வாலிப வயதில் நமக்கு அந்த சிந்தனை வருகின்ற வேளையிலே நாம் என்ன செய்கிறோம்? உடனே பிசாசு சொல்றான், நீ விழுந்து போனவன், நீ விழுந்து போனவள், உன் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று நம்ம கூட்டிக்கினே நம்மளை குறை சொல்லிக்கினே மேலே ஏற விடாதபடிக்கு நமக்கு சோர்வை கொடுப்பான். எதை கொடுப்பான்? சோர்வை, பலவீனத்தை, பயத்தை, சந்தேகத்தை, குழப்பத்தை என்று அநேக காரியங்களை சத்துரு பிசாசானவன் கொடுக்கின்றான். தேவனுடைய பிள்ளைகளே, இருக்கிறோம் பரலோக ராஜ்யத்தில். ஆனால் சின்ன சின்ன காரியங்கள் வருகின்ற வேளையிலே இந்த ஆத்மா சோர்ந்து போகிறது, மனமடிவாகிறது, பயப்படுகிறது. விசுவாசமற்ற சூழ்நிலையிலே நாம் மாற்றப்படுகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் போய் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி இருக்கிறபடியினாலே நாம் நம்மை எப்படி உருவாக்க வேண்டும் என்றால், வாலிப வயதிலே நான் பரலோகத்திலே இருக்கிறேன், ஆண்டவரோடு கூட இருக்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறேன் என்கிற ஒரு உறவை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். எப்படி புதுப்பித்துக் கொள்ள முடியும்? வேத வசனத்தின் வழியாகத்தான். நாம் வேத வசனத்தை எந்த அளவுக்கு நாம் வாசிக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் புதுப்பிக்கப்படுகிறோம், அந்த அளவுக்கு நாம் உருவாக்கப்படுகிறோம், அந்த அளவுக்கு நாம் விசுவாசத்தில் இன்னும் முன் ஏறி செல்லும்படியாய் செல்லுகின்றார். எனக்கு பரலோகம் உண்டு, அங்கே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, எனக்காக அவர் போய் ஒரு ஸ்தலத்தை அவர் ஆயத்தம் பண்ணுகிறார் என்றால், எங்கே தேற்றவாளனை இங்கே அனுப்பி அவர் எனக்கான ஸ்தலங்களை அவர் ஆயத்தம் பண்ணுகிறார் என்று நாம் விசுவாச வார்த்தைகளை அறிக்கை இடுவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு விசுவாச வார்த்தைகளை நாம் அறிக்கையிட வேதத்தை அதிகமாக வாசிக்க வேண்டும். எடுத்து வாசிப்போம். ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். The book of Amos chapter nine verse number twelve. அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களிலே இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். யார் செய்கிறாரா? கர்த்தர் தான் செய்ய முடியும். ஏனென்றால் நாம் யாருங்க? விழுந்து போனவர்கள். விழுந்து போன என்னுடைய வாழ்க்கை, விழுந்து போன என்னுடைய விசுவாசம், விழுந்து போன என்னுடைய ரட்சிப்பு, எங்கெல்லாம் நாம் விழுந்து அந்த கூடாரம் மற்றவர்கள் பார்வையில் கேவலமாயிருக்கிறதோ அந்த தாவீதின் கூடாரத்தை, விழுந்து போன தாவீதினுடைய வாழ்க்கையை என் ஆண்டவர் என்ன செய்றார்? திரும்ப எடுக்க வல்லவராக இருக்கின்றார். அல்லேலூயா. உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் கூட எங்கெல்லாம் நாம் விழுந்தோம் என்று நாம் அழுவதை காட்டிலும் அந்த இடத்துல என் ஆண்டவர் மறுபடியும் என்ன செஞ்சார்? எடுப்பித்து விட்டார், உயிர்ப்பித்து விட்டார், அடைத்து விட்டார், அவர் சீர்படுத்தி விட்டார் என்று அந்த வாக்கு தத்தங்களை நாம் மறுபடியுமாக சிந்திக்கின்ற வேளையிலே இப்படி சிந்தித்த வாலிபர்கள் தான் இன்றைக்கு ஆண்டவருக்கு மிக தேவையாக இருக்கிறார்கள். இப்படி நாம் விழுகின்ற வேளையிலே, நாம் சோர்ந்து போகின்ற வேளையிலே, நாம் மனமடிவாயிருக்கின்ற வேளையிலே உலகத்தில் இருக்கிற வாலிபர்கள் என்ன செய்வாங்க? தண்ணி அடிக்க போவான், மற்ற காரியங்களை செய்யும்படியாய் செல்லுவான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளோ அவர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஆண்டவருடைய வசனத்தையும் ஆண்டவருடைய காரியங்களையும் தேடும்படியாக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். இன்றைக்கு உங்கள் வீட்டில் இருக்க வாலிப பிள்ளைகள் எந்த நிலைமையிலே காணப்படுகிறார்கள்? கர்த்தருடைய வசனத்தை அதிகமாக அவர்கள் தேடும்படியாக நீங்கள் அவர்களை கர்த்தருடைய வசனத்தோடு நடத்துகின்ற வேளையிலே, கர்த்தருடைய வசனத்துக்காக அவர்களை நீங்கள் அர்ப்பணிக்கின்ற வேளையிலே, அவருடைய வாழ்க்கையிலே எங்கே விழுந்தாலும் கர்த்தர் தன்னை எழுப்புவார் என்கிற உணர்வு வந்துவிடும் தேவனுடைய பிள்ளைகளை. எனவே எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எந்தெந்த இடத்திலே நாம் இயேசுவை காண விரும்புகிறோம்? வாலிப வயதில் நாம் ஆண்டவரை காண விரும்ப வேண்டும். வயோதிப வயதிலும் நாம் ஆண்டவரை காண விரும்ப வேண்டும். ஒரு பக்தனுடைய வாழ்க்கையிலே அவன் வாலிபனாக இருந்த வழியிலே ஆண்டவர் அவனை எப்படி பிடித்தார் என்கிற அந்த காரியங்களை சொல்லுகின்ற வழியிலே அருமையான நம் மத்தியிலே சாராள் நவரோஜி அவர்கள் மிக அழகான ஒரு பாடலை அவருடைய வாலிப பதினாறு வயதில் ரட்சிக்கப்பட்டாங்க. ஒரு பிராமின் லேடி பதினாறு வயதில் ரட்சிக்கப்பட்டாங்க. அவருடைய பெற்றோர் குடும்பத்தார் அனைவரும் வெறுத்து தள்ளினார்கள். ஆனால் அந்த வாலிப வயதில் அவர்கள் ஆண்டவரை பிடித்தபடினாலே இன்றைக்கு அநேக பாடல்கள், அவர்கள் எழுதின பாடல்கள் தான் இன்றைக்கு நம்மை பலப்படுத்துகிறதாக, உற்சாகப்படுத்துகிறதாக இருக்கிறது. எனவே இந்த வாலிப வயதில் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வசனத்துக்கு நேராக வழிநடத்த வேண்டும். அதுதான் ஒரே சபையும் ஒரே ஞானஸ்தானமும் ஒரே நம்பிக்கையும் ஒரே விசுவாசத்தையும் அது உருவாக்குகிறதாக இருக்கிறது. அவ்வாறு உங்களுடைய பிள்ளைகள் உருவாகின்ற வழியிலே, உருவாக்கப்படுகின்ற வழியிலே அவங்க கூட என்ன செய்ய ஆரம்பிப்பாங்க? பாட்டு எழுத ஆரம்பிப்பாங்க.
அந்த பாடல்கள் அநேகருக்கு வருகிற நாட்களே பிரயோஜனமாக இருக்கும். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளை வாலிப வயதிலே ஆண்டவரை தேடும்படியாக நாம் உற்சாகப்படுத்த வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். எனவே இந்த சாரா நவரோஜி பாடின பாடல் தான், வாலிப நாளில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். வாலிப நாளில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என் சொல்லுவேன், எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என் சொல்லுவேன். ஆனந்தமாய் இன்ப கானா ஏகிடுவேன். தாவின் முகம் தரிசிப்பேன். சேற்றிருந்தென்னை தூக்கி எடுத்து மாற்றி உள்ளம் புதிதாக்கினாரே. சேற்றிருந்தென்னை தூக்கி எடுத்து மாற்றி உள்ளம் புதிதாக்கினாரே. கல்லானையே உள்ளமுருகின கல்வாரியை கண்டு நன்றியுடன் பாடிடுவே. கல்லானையே உள்ளமுருகின கல்வாரியை கண்டு நன்றியுடன் பாடிடுவேன். ஆனந்தமாய் இன்ப கானா ஏகிடுவே. தூய பிதாவின் மோகம் தரிசிப்பே. விழுந்து போன இந்த வாலிபர்கள் எழுந்து நிற்க வேண்டுமானால் பரலோக ராஜ்யம் என்பது தேவனுடைய சபை, தேவனுடைய பிள்ளைகளோடு கூட உறவாடுவது. நான் வாலிப வயதில் இருக்கின்ற பொழுது இந்த பாடல்கள்லாம் எங்களை என்னை உருவாக்கினது.
எனவே நாம் இப்படிப்பட்ட பாடல்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற வழியிலே விழுந்து போன கூடாரத்தை என் ஆண்டவர் என்ன செய்கிறாரா? எடுப்பிக்கிறார், அடைக்கிறார், சீர்படுத்துகிறார், மறுபடியுமாக அவர் ஸ்தாபிக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நான் விழுந்து போனவன், விழுந்து போனவள் என்று நாம் சொல்லிக்கொண்டு அதையே அறிக்கையிட்டு கொண்டு அதனாலே வரக்கூடிய அந்த பயத்தையும் அந்த பின்மாற்றத்தையும் அந்த அவிசுவாசத்தையும் நாம் கடந்து அதற்குள்ளாய் கடந்து செல்லாதபடிக்கு விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், விசுவாசித்தவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று வாசிக்கிறோம்.